A gentleman has six friends to invite. In how many ways can he send invitation card to them if he has three servants to carry the cards? ஒரு ஜென்டில்மேன் ஆறு நபர்களை அழைக்க உள்ளார். அழைப்புதல்களை எடுத்துச் செல்ல மூன்று வேலையாட்கள் இருந்தால் எத்தனை வழிகளில் அவர் அவர்களுக்கு அழைப்பிதழ்களை அனுப்ப முடியும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. இப்போ ஒரு ஒரு ஜென்டில்மேன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு பேர்த்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்றாரு. ரைட்? அதுல இன்விடேஷன் எடுத்துட்டு போறதுக்கு அவர்கிட்ட மூணு சர்வன்ட்ஸ் இருக்காங்க. இப்போ அந்த மூணு சர்வெண்ட்டு சேர்ந்து அந்த மூணு சர்வெண்ட்டை வச்சுக்கிட்டு அவர் ஆறு பேருக்கு எவ்வளவு பாசிபிள் வேல இன்விடேஷன் அனுப்ப முடியும் அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கு முன்னாடி நம்ம வெறும் லெட்டர்ஸை வச்சு பார்த்துட்டு இருந்தோம். இங்க இன்னும் கொஞ்சம் கான்செப்டா டிஸ்கஸ் பண்றோம். இந்த முதல் சர்வெண்ட் வந்து இந்த ஆறு பேர்த்தையுமே இன்வைட் பண்றதுக்கு அனுப்பலாமா? ரைட்? மூணு சர்வெண்ட் இருக்காங்க. ரைட்? இது S one S two S த்ரீன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக எழுதிக்கலாம். ரைட்? இந்த முதல் சர்வெண்ட், முதல் வேலையால் வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர்த்தையுமே அழைக்கிறதுக்கு போக முடியும். ரைட்? ஆறு பாசிபிள் வேல அவரால் போக முடியுங்க. அதே மாதிரி ரெண்டாவது பர்சன் ஆறு பேருக்குமே இப்போ இன்விடேஷனை கொடுத்துட்டு வர முடியும். மூணாவது பர்சன் ஆறு பேர்த்துக்குமே இப்போ இன்விடேஷனை கொடுத்துட்டு வர முடியும். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாசிபிள் வேஸ்க்கு நம்மளால போக முடியுது. அப்போ த்ரீ பவர் சிக்ஸ்ன்னு சொல்லலாமா? ரைட்? ஓ இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்குங்க, ஒரு பர்சன் வந்து ஒரு சர்வெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு மூணு பாசிபிள்ஸ் இருக்கு. ரைட்? எஸ் ஒன் போய் இன்வைட் பண்ணலாம், இல்லை எஸ் டூ போய் இன்வைட் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி எஸ் த்ரீ போய் இன்வைட் பண்ணலாம். அப்போ ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு மூணு பாசிபிள் இருக்கு. ஏன்னா மூணு சர்வெண்ட்டை மூணு வேலையாட்களை வச்சு அனுப்ப முடியும். அப்போ ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பாசிபிள், ஆறு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு த்ரீ பவர் ஆர் பாசிபிள்ஸ்ன்னு சொல்லலாம். திரும்ப ரிப்பீட் பண்ணுறேங்க, ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு மூணு பாசிபிள்ஸ் இருக்குங்க. ஏன்னா மூணு பேர் இருக்காங்க அவங்க வேலையால், மூணு பேர்த்த யாரு வேணாலும் போகலாம். அப்போ மூணு பாசிபிள் இருக்கு ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கு. அப்போ ஆறு ஃப்ரெண்டுன்னு சொல்லும் பொழுது three power six possibles. Three power six அப்படிங்கிறத செவன் டுவெண்ட்டி நைன்னு சொல்லலாம். Answer option D seven twenty nine.